வணக்கம் வானவில் பிளஸ் டிவி நேயர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது என் சமையல் மந்திரம். என் சமையல் மந்திரம் என் தம்பிகளுக்கான மென்ஸ் ஹெல்த் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில உணவியல் சார்ந்த சந்தேகங்கள், உளவியல் சார்ந்த சந்தேகங்கள் மற்றும் உணர்வியல் சார்ந்த சந்தேகங்கள் வரவேற்கப்படுகிறது. ஸோ உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க வந்து தாராளமாக கேட்கலாம். இந்த நிகழ்ச்சி முழுக்க முழுக்க நமது தம்பிகளுக்கு வரக்கூடிய ஐயப்பாடுகளை தீர்ப்பதற்கான நிகழ்ச்சி. நிறைய உணவு முறை மாற்றத்தை வந்து நம்மளுடைய நிகழ்ச்சியை பார்த்து நிறைய தம்பிகள் வந்து இன்றைக்கு நல்ல ஒரு உணவு முறைக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். நிறைய தம்பிகள் வந்து இட்லி தோசை எடுக்கிறத விட்டுருக்கிறத நான் கேள்விப்படுறேன். நிறைய தம்பிகள் வந்து பூரி, பரோட்டா, எண்ணெயில வறுக்கக்கூடிய உணவுகள் எல்லாத்தையும் வந்து அவாய்ட் பண்ணிட்டு நல்ல ஒரு சத்தான உணவை நோக்கி, நல்ல எனர்ஜி டயட்டை நோக்கி போகக்கூடிய ஒரு சூழலை வந்து நான் வந்து பார்த்துட்டு இருக்கிறேன். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு வந்து நல்ல ஊக்கமும் ஆக்கமும் தர்றதை நீங்க வந்து வெறும் ஒரு மாசத்திலேயே வந்து உணர முடியும். ஸோ அதனால உங்களுடைய உணவை வந்து முழுக்க முழுக்க திருத்துற பட்சத்துல மட்டும்தான் இன்றைக்கு வந்து உங்களுக்கு வந்து ஆண்மை சார்ந்த பிரச்சனைகள் வந்து சரியாகும். இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆண்மை குறைவுக்கு, இன்றைக்கு இருக்கக்கூடிய குழந்தையின்மை கோளாறுக்கு மிக பிரதானமான காரணம் அப்படின்னு பார்த்தா நாம் அன்றாடம் இன்று எடுக்கக்கூடிய உணவுகள் மட்டுமே. ஸோ அந்த உணவுல வந்து ஒரு வகையான சீர்திருத்தத்தை கொண்டு வர்றப்ப கண்டிப்பா வந்து நல்ல பலனை பார்க்க முடியும். விந்தை வந்து அதிகமா உற்பத்தி பண்ணக்கூடிய சில உணவுகளை பற்றி இன்னைக்கு நான் வந்து உங்களுக்கு வந்து அடையாளப்படுத்துறேன். ஸோ அதாவது விந்து உற்பத்தி வந்து மிக அதிகமா இருந்தது அப்படின்னா ஒரு ஆணுக்கான விரைப்பு நிலை மிக அதிகமா இருக்கும். விந்தோட உற்பத்தி மிக அதிகமா இருக்கிற பட்சத்துல ஒரு ஆணோட நரம்புகள் வந்து ஒழுங்கா கட்டமைப்பா சீரா இருக்கும். ஸோ ஒரு ஆணுக்கு வந்து பயம், பதட்டம், பரபரப்பு இல்லாம உறவு சார்ந்த சேர்க்கையில ஆர்வம் அதிகமாகிறது வந்து அவனுக்கு உருவாகக்கூடிய விந்தின் அளவுலே தான் இருக்கு. சரியா? ஸோ அதனால அமிலத்தன்மை அதிகமா இருக்கக்கூடிய உணவுகளை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கிட்டு காரத்தன்மை, அதாவது அமிலத்தன்மை சார்ந்த உணவுகளை குறைச்சிடணும். எதுவெல்லாம் அமிலத்தன்மை சார்ந்தது அப்படின்றத நான் நிறைய நேரம் நிறைய நாட்கள் நம்மளுடைய நிகழ்ச்சியில சொல்லிட்டு இருக்கிறேன். அசிட்டிக் டயட், இந்த அமிலத்தன்மை அதிகம் உள்ள உணவுல குறிப்பா நாம சொல்லணும்னா அதிகபட்ச காரம், காரம் வந்து அதிகமா சேர்க்கிற குழம்பு, கார குழம்புலாம் நம்ம பார்ப்போம். ஸோ அதில் அதிகபட்ச காரம் வந்து நாம சேர்த்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா வந்து அதுல வந்து அமிலத்தன்மை அதிகமா இருக்கும். ஏன் அப்படின்னா காரமும் புளிப்பும் வந்து நட்பு சுவைகள். எந்த இடத்துல காரம் இருக்கோ அந்த இடத்துல நீங்க புளிப்பை அதிகமா சேர்க்கிறப்ப மட்டும்தான் நீங்க வந்து அதை சுவையா மாற்ற முடியும். ஸோ அதனால வந்து காரமும் புளிப்பும் அதிகம் கலந்த குழம்பு வகைராக்களை வந்து நீங்க வந்து முழுமையா அவாய்ட் பண்ணணும். அதே போல வந்து ரசம், இந்த ரசம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து அது முழுக்க முழுக்க டைஜஸ்டிவ்க்கு உகந்த ஒரு உணவு, அவ்வளவுதான். வயதானவர்கள் ரசம் வந்து அதிகமாக எடுத்துக்கலாம். ஒரு 50 வயசுக்கு மேல வந்து ரசம் வந்து ஒரு நல்ல மருந்தாக பயன்படும். ஆனா வந்து 50 வயசுக்கு முன்னாடி வந்து ரசத்தோட அளவை வந்து நாம வந்து குறைக்கலாம். டெய்லி ரசம் சாப்பிடக்கூடிய சில தம்பிகள்லாம் இருக்காங்க. ஸோ டெய்லி ரசம் சாப்பிட்டீங்க அப்படின்னா வந்து உங்களுடைய ஆணுறுப்பு வந்து நல்ல ஸ்டிஃபா இருக்காது. சில தம்பிங்கள்லாம் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு வர்றப்ப வந்து டெய்லி தோசை தான் நைட்டு சாப்பிட்றான்னா, இந்த தோசை சாப்பிட்ற அன்னைக்கெல்லாம் வந்து ஆணுறுப்போட எழுச்சி மிக மிக குறைவா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து தோசைக்கு நீங்க பெரும்பாலும் வந்து தக்காளி சட்னி இல்லை வந்து வேற ஏதாவது சில சாம்பார் அந்த மாதிரி நாம சேர்த்துப்போம். தோசை வந்து முழுக்க முழுக்க அமிலத்தன்மை அதிகம் உள்ள ஒரு உணவு. ஒரு மாவை அரைக்கிறோம், மாவை அரைச்சு அந்த மாவை வந்து நம்ம உடனே வந்து தோசையா வார்க்க முடியாது. அந்த மாவு வந்து ஒரு புளிப்பு நிலைக்கு போனாதான், புளிச்சு போனாதான் அதுல வந்து தோசை வரும். சரியா? ஸோ அதனால என்ன அப்படின்னா வந்து இரவு நேரத்துல அமிலத்தன்மை அதிகம் இருக்கக்கூடிய உணவுகளான இட்லி, தோசை இதெல்லாம் நாம அதிகமா தம்பிங்க எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து உங்களுக்கு ஸ்டிஃபான எரெக்ஷன் இருக்காது. ஸோ அதனால வந்து இரவு நேர உணவு பட்டியல் நான் ஏற்கனவே கொடுத்துருக்கிறேன். அந்த இரவு நேர உணவு பட்டியலை நீங்க விடாம தொடர்ந்து பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. மறுபடியும் வந்து ஏன்னா புதுசா ஒவ்வொரு நாளும் நம்ம நிகழ்ச்சிக்கு சில தம்பிகள் வந்துட்டு இருக்கிறதுனால அவங்களுக்காக அந்த இரவு நேர உணவு பட்டியலை சொல்லுவோம். ஸோ வந்து ஒரு மாதுளம்பழம், ஒரு செவ்வாழை, 5 அத்திப்பழம், 5 பேரிச்சம்பழம், 5 பாதாம் பருப்பு, 5 முந்திரி பருப்பு, 10 வேர்க்கடலை, ஒரு ஆப்பிள், ஒரு கொய்யாப்பழம், கொஞ்சம் போல திராட்சை. இது எல்லாமே நீங்க வந்து இரவு நேர உணவா வந்து திருமணத்துக்கு முன்பு நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த உணவு வந்து என்ன பண்ணும் அப்படின்னா வந்து முதல்ல உடம்ப போஷாக்கு உண்டு பண்ணும். அடுத்து இந்த இரவு நேர உணவா இப்ப நான் சொன்ன உணவை நீங்க சாப்பிட்றீங்க அப்படின்னா உங்களுடைய குடல்ல ஒரு விதமான அழுத்த நிலை இருக்காது. நீங்க வேணும்னே ஒரு நாளைக்கு வந்து இரவு நேரத்துல நிறைய அசைவம் சாப்பிட்டு பாருங்க. அசைவம் நல்லா வறுத்த உணவுகள் அதிகம் சாப்பிட்றது, கிழங்கு வகைராக்கள் அதிகம் சாப்பிட்றது, இரவு நேரத்துல வந்து பொரிச்ச மீனுல இருந்து எல்லாத்தையும் சாப்பிட்றது, கோழி சிக்கன் 65 சாப்பிட்றது, இல்லை ஒரு தந்தூரி சாப்பிட்றது, இப்படி சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கு வந்து அதிகமான ஒரு இச்சை உண்டாகும். ஸோ உங்களுக்கு திருமணம் ஆகலை அப்படின்னா வந்து அந்த இச்சை வந்து என்ன ஆகும் அப்படின்னா வந்து உங்களை வந்து ஒரு சுய இன்ப நிலைக்கு வந்து இழுத்துட்டு போகும். ஸோ அதே நேரத்தில் வந்து இயற்கை உணவுகளை நீங்கள் சாப்பிட்றப்ப மாதுளம்பழம், செவ்வாழை, அத்திப்பழம், பேரிச்சம்பழம், பாதாம், முந்திரி, திராட்சை, இந்த மாதிரி நீங்கள் இயற்கை உணவுகளை சாப்பிட்றப்ப உங்க குடல்ல வந்து ஒரு விதமான அழுத்தம் இருக்காது.
ஸோ அப்போ வந்து இந்த உணவு வந்து காரத்தன்மை உள்ள உணவு, சரியா? அல்கலைன் ஃபுட் அப்படின்னு சொல்லுவோம். நீங்க சமைச்சு சாப்பிடக்கூடிய உணவு பெரும்பாலுமே வந்து அமில உணவாக தான் இருக்கும், அசிட்டிக் டயட்டாக தான் இருக்கும். ஸோ அப்போ என்னன்னா வந்து இந்த அமில உணவுகளை தம்பிகள் திருமணத்துக்கு முன்பாக குறைச்சிங்க அப்படின்னா கைப்பழக்கமும் தானாக குறைய ஆரம்பிச்சிடும். மாஸ்டர்பேஷன் வந்து அதிகமாக வர்றது ஒரு விதமான உந்துதல்ல வர்றது, ஒரு விதமான மன எழுச்சியில வர்றது, ஒரு வகையான டென்ஷன்ல வர்றது, ஒரு வகையான லோன்லியில வர்றது. ஸோ இதெல்லாம் வந்து போகணும் அப்படின்னா நல்ல உணவை எடுத்தே வந்து நாம வந்து அதை மருந்தா கன்வெர்ட் பண்ண முடியும். அதை மனசுக்கு இதமான மருந்தா வந்து உணவை வந்து நாம வந்து மாற்ற முடியும். ஸோ அப்போ அந்த அமில உணவுகள், அதாவது ரசம், புளி சாதம், எலுமிச்சை சாதம், ஸோ கருவாடு, பீஃபு, பிராய்லர் சிக்கனில் செய்யக்கூடிய விதவிதமான கறி வகையறாக்கள், இதை நாம் வந்து அவாய்ட் பண்ணணும். ஸோ இதை நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டு நல்ல நரம்புகளுக்கு ஊக்கம் தரக்கூடிய, ஊட்டம் தரக்கூடிய உணவுகளை வந்து நிறைய வந்து சேர்த்துக்கணும். ஸோ அதில் குறிப்பாக சொல்லணும்னா சிறுதானியங்கள், இந்த ஹோல் கிரெயின் சிறுதானியத்தை நீங்கள் வந்து விடாமல் தொடர்ந்து சாப்பிட்றப்ப அற்புதமான பலனை பெற முடியும். ஒரு ஆணுக்கு வந்து விந்தணுக்களை வந்து நல்லா அதிகப்படுத்துறதுக்கு நம்ம உடம்புல உருவாகக்கூடிய ஹார்மோன் ஒரு காரணம். அந்த ஹார்மோன் வந்து சரியான முறையில் வந்து சுரக்கணும். இப்போ குறிப்பாக நாம சொல்லுவோம், ஆண்களுக்கு முக்கியமான ஹார்மோன்கள் அப்படின்னு பார்க்குறப்ப LH என்று சொல்லக்கூடிய லூட்டினைசிங் ஹார்மோன், FSH என்று சொல்லக்கூடிய follicle stimulation hormone, prolactin hormone. So இதெல்லாம் வந்து சரியான முறையில் சுரக்கணும். இது எல்லாமே எங்க அப்படின்னா நம்ம பிரெயினுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹைப்போதலாமஸ் பகுதியிலிருந்து LH, FSH, prolactin வந்து முறையான அளவில் வந்து சுரக்கும். ஸோ அப்போதான் அந்த பிரெயினோட கமாண்ட் வந்து சரியான முறையில் இருக்கும். ஸோ இந்த ஹார்மோன் ஒழுங்காக சுரக்கிறப்ப, தேவையான அளவு சுரக்கிறப்ப மட்டும்தான் வந்து பிரெயின்ல இருந்து நமக்கான சமிக்கைகள் வந்து டூஸ் அண்ட் டோன்ஸாக வந்து கெமிக்கல் மெசேஜாக வந்து ஃபார்ம் ஆகும். இப்போ நான் எங்கள் உதார் ராம ஒரு அழகான பொண்ணை பார்க்குறாரு. அழகான பொண்ணை உதார் ராம பார்க்குறப்ப அவரோட மூளையிலிருந்து ஒரு கெமிக்கல் மெசேஜ் முதுகெலும்பு வழியாக வரணும். முதுகெலும்பு வழியாக வந்து அவர் பார்த்த உடனே அங்கே பத்திக்கும் ஆணுறுப்பு டப்புன்னு எழுந்திருக்கும், விரைப்பு தன்மைக்கு வரும். ஸோ விதையில தான் வந்து டெஸ்டோஸ்டிரான் வந்து அதிகமாக சுரக்கும். சரியா? அப்போ சரியா வந்து LH, FSH, prolactin முறையான அளவுல சுரந்தால் மட்டும்தான் வந்து டெஸ்டிகல்ல உருவாகக்கூடிய டெஸ்டோஸ்டிரான் வந்து அதிகமாக சுரக்கும். சரியா? இந்த டெஸ்டோஸ்டிரான் அதிகமாக சுரக்கிறப்ப தான் வந்து டெஸ்டிகல் ஃபங்க்ஷன் வந்து சரியான முறையில் இருக்கும். ஸோ அங்கதான் வந்து விந்து உற்பத்தி அதிகமாக சுரக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து டெஸ்டிகல்ல தான் உருவாக்கும். ஸோ அப்போ அந்த டெஸ்டோஸ்டிரான்ற அந்த ஹார்மோன் ஆனது மூன்று ஹார்மோனோட சரியான ஃபங்க்ஷனை வச்சுதான் வந்து செயல்படுது. ஸோ அதனால வந்து எல்ஹெச், எஃப்எஸ்ஹெச், புரோலாக்டினை முறைப்படுத்தக்கூடிய சில உணவுகளை சரியான முறையில் எடுக்கணும். இது வந்து மூளைக்கு அருகாமையில் இந்த ஹார்மோன் சுரக்கிறதுனால ஒரு ஆணுக்கு வந்து சரியான அளவுல விந்து வரணும், இல்லை விந்து சரியா இல்லை, விந்து ஜீரோ நிலையில இருக்கு அப்படின்னா கூட அந்த விந்து அதிகமா வளர வைக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி வந்து பீஸ் ஆஃப் மைண்ட். ஸோ வந்து மனசு அமைதிப்படுத்தக்கூடிய தன்மையை வந்து ஆண்கள் வந்து.